نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சந்திரனை பிளந்து சத்தியத்தில் நாட்டிய ஈருலக சர்தார் இதயத்து கோமான் எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அத்துணை பேர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இன்றும் அன்றும் என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் இன்று உங்களுக்காக எடுத்து வந்த தலைப்பு தியாகத்தின் அடையாளம் இப்ராஹிம் நபி. நான் இன்று உங்களோடு உரையாடக்கூடிய மா மனிதரை பற்றி சொன்னால், உலகம் முழுக்க துல்ஹஜ் பிறை தொடங்கியதிலிருந்து கோடிக்கணக்கான பள்ளிவாசல்களிலும் கோடிக்கணக்கான முஸ்லீம்களின் நாவுகளிலும் குர்பானி கொடுத்து முடிக்கின்ற வரை இவரின் பெயர் சொல்லாமல் இந்த மாதத்தை நம்மால் கடக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பினை கொண்டவர் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்வும் அவருக்கு சோதனைதான். அவர் இந்த பூமியிலே பிறந்தது முதல் இறக்கும் வரை அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் சோதனை அவரை துரத்தியது. ஆனால் எல்லா சோதனைகளும் வெற்றி கண்டவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுக்காக வேண்டி தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு தனது வாழ்க்கையை வாழ்ந்த அற்புத தியாகி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி அவர்கள் செய்த தியாகங்கள் உங்கள் முன்னால் நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடித்ததும் இருவருக்கும் அல்லாஹ் மென்மையான குழந்தையை கொடுக்கிறான். அந்த மென்மையான குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படிப்பட்ட நேரத்திலே, இப்படிப்பட்ட ஒரு இனிமையான ஒரு நேரத்திலே அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சோதனை கொடுக்கிறான். அது என்ன சோதனை தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், நபி இப்ராஹிமே, உனது மனைவியாகிய ஹாஜரையும் உனது மகனாகிய இஸ்மாயிலையும் அழைத்து சென்று யாரும் இல்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வந்து விடுங்கள் என்ற இந்த செய்தி அல்லாஹ்விடத்திலே வந்ததும், ஏன் யா அல்லாஹ், எதற்கு யா அல்லாஹ், அவர்கள் அங்கு எப்படி தங்குவார்கள் யா அல்லாஹ், உன்னிடத்திலே போராடி பெற்றெடுத்த என் பிள்ளை அங்கு எப்படி தனியாக இருக்கும் யா அல்லாஹ் என்று எந்தவித கேள்வியும் இல்லாமல் என் ரப்பு கூறிவிட்டான், அதற்கு நான் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய மகனையும் அழைத்துச் செல்கிறார்கள். மக்கா மாநகரம் பொட்டல் காடு, எந்தவித விவசாயமும் இல்லை, தாகத்திற்கு தண்ணீரும் இல்லை, சுற்றிலும் பாலைவனம். ஆயினும் அல்லாவிற்காக வேண்டி இந்த அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் இருவரையும் அங்கேயே விட்டுவிட்டு வருகிறார்கள். யாருக்கு வரும் இந்த மனநிலை? யாருக்கு வரும் இந்த மனநிலை? நாமெல்லாம் அந்த இடத்துல இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம்? ஒரு பக்கம் இறைவனிடத்திலே போராடி பெற்றெடுத்து தவம் கிடந்து பெற்றெடுத்த பிள்ளை ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் தன்னுடைய அன்பான மனைவி, பொட்டல் காடு சுற்றிலும் பாலைவனம், மற்றொரு பக்கம் அல்லாஹுவின் வார்த்தை. இப்படிப்பட்ட நேரத்திலே நாமெல்லாம் இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிற்காக வேண்டி இந்த மாபெரும் தியாகத்தை செய்த மாமனிதராய் நிற்கிறார்கள். இது மட்டுமல்ல, இன்னொரு நிகழ்வை கூறுகிறேன், கேளுங்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷஹீத் என்கின்ற அந்த வயதை அடைந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கனவை கொடுக்கிறான். அது என்ன கனவு தெரியுமா? அது எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? அது எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? தான் பெற்றெடுத்த மகனை, இறைவனிடத்திலே போராடி பெற்றெடுத்த தன்னுடைய மகனை தன்னுடைய கையால் தன்னுடைய கரத்தால் அறுத்து பலியிடுவதாக வந்த கனவு. நபியின் கனவு வகி அல்லவா? என்ன செய்ய முடியும்? யாரப்பே, நான் பெற்றெடுத்த மகனை நானே அறுப்பதா? உன்னிடத்திலே போராடி பெற்றெடுத்த என்னுடைய மகனை நான் அறுப்பதா? இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கொடுத்தாய், இப்பொழுது அறுத்து உன்னிடத்திலே எடுத்துக் கொள்வாயா? அது எப்படி முடியும் யா அல்லாஹ் என்று கேட்டார்களா? இல்லை. புறப்பட்டார்கள் மறுபடியும் மக்காவை நோக்கி. அழைத்தார்கள் மகனை, கனவில் கண்டதை கசிந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அல்லாஹ் எதை கட்டளையிட்டான் அது அப்படி நடக்கட்டும் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கருங்கல் பாறையை நோக்கி விரைந்தார்கள். பாறை மீது படுத்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கத்தியை மகன் கழுத்தில் வைக்கின்ற அந்த தந்தை நிலைமை நினைத்து பாருங்கள். கத்தியை மகத்தில் வைக்கின்ற அந்த தந்தை நிலைமை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்விடத்திலே போராடி பெற்றெடுத்த, தவம் கிடந்து பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளை தன்னுடைய கையால் இருக்கக்கூடிய அந்த அவல நிலை, சுபஹானல்லாஹ். அந்த நிலையிலே எந்த ஒரு தந்தையாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த மாபெரும் தியாகத்தை செய்ய முன்வந்தார்கள். கத்தி கழுத்தின் அருகே வந்ததும், கத்தி கழுத்தின் அருகே வந்ததும் அல்லாஹ்விடத்தில் நற்செய்தி வந்தது. அங்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக ஆடு குர்பானி கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட பல தியாகங்களை செய்தவர் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.